யும் мотрите, Terimah is <muchos> onging with my god. No no ma na. ral 얘 이제 어디로 가야 돼? 어디야? 어디야? 응가. 어디 가? 어디 가? 응. 응. 아, 먼저 간다. அங்க பாத்துங்க அச்சி காலங்க தான் பாஸ் மாத்தலாம் ஆமாங்க ஆமாங்க நீங்க அப்படி கொன்னு வாங்கலாம் கேமரா தானால கேமரா கரெக்டா ஃபிரேம் பண்ணலாம் அப்படி தான் இருக்கு ஆ ஆ எல்லாரும் வந்துங்க இங்க வாங்க பா நீங்க அங்க நீங்க என் போல கொஞ்சம் நீங்க கூடுங்க